தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். தலைப்புச் செய்திகள். மக்காவின் துணை அமீர் காபாவின் கிஸ்வாவை அதன் காவலரிடம் ஒப்படைத்தார். பயணிகளுக்கு சவுதி அரேபியா வழங்கும் சேவைகள் மற்றும் வசதிகளுக்கு ஈராக் உள்துறை அமைச்சர் பாராட்டு தெரிவித்துள்ளார். உலகளாவிய போட்டித்தன்மை தரவரிசையில் பதினாறாவது இடத்திற்கு சவுதி அரேபியா உயர்ந்துள்ளது. ஹஜ் பருவம் முழுவதும் பயணிகளுக்கு மேம்பட்ட சுகாதார சேவைகள் வழங்கப்படுகின்றன. பயணிகளின் தேவைகளை பூர்த்தி செய்ய செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி S D A I A smart M O C செயல்பாட்டு மையத்தை உருவாக்குகிறது. விரிவான செய்திகள். மக்காவின் துணை அமீர் மன்னர் சல்மான் மற்றும் மத்திய ஹஜ் குழுவின் துணைத் தலைவரான இளவரசர் சவுத் பின் மிஷால் புனித காபாவின் கிஸ்வாவை அதன் துணை மூத்த காவலர் அப்துல் மாலிக் அல் ஷைபியிடம் ஒப்படைத்தனர். ஹஜ் மற்றும் உம்ரா அமைச்சர் டாக்டர் தௌஃபிக் அல் ரபியா மற்றும் காபா துணை மூத்த காவலர் அப்துல் மாலிக் அல் ஷைபி ஆகியோர் கிஸ்வா ஒப்படைப்பு மற்றும் ரசீதுக்கான நிமிடங்களில் கையெழுத்திட்டனர். இது முஹர்ரம் ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி ஆறு முதல் நாளில் காபாவின் கிஸ்வாவை புதியதாக மாற்றுவதற்கான தயாரிப்பாகும். பதினான்கு மீட்டர் உயரமுள்ள கிஸ்வா கருப்பு நிறத்தில் சாயமிடப்பட்டு மெக்காவில் உள்ள உம்முல் ஜூட் சுற்றுப்புறத்தில் அமைந்துள்ள புனித காபா கிஸ்வாவுக்கான கிங் அப்துல் அஜீஸ் வளாகத்தில் தயாரிக்கப்பட்ட சிறப்பு இயற்கை பட்டுகளால் ஆனது. இது இஸ்லாமிய அலங்காரத்தின் சதுரத்தால் சூழப்பட்ட பதினாறு துண்டுகளை கொண்டுள்ளது. புனித காபாவின் ஒரு பக்கத்தை உள்ளடக்கிய நான்கு துணி துண்டுகளை கிஸ்வா உள்ளடக்கியது. சவுதி உள்துறை அமைச்சர் இளவரசர் Abdul Aziz bin Saud bin Naif Iraq உள்துறை அமைச்சர் lieutenant general Abdul Amir Kamal Al ஷமாரியை மெக்காவில் உள்ள அமைச்சக அலுவலகத்தில் சந்தித்தார். பயணிகள் எளிதாகவும் பாதுகாப்பாகவும் மன அமைதியுடனும் ஹஜ் பயணத்தை மேற்கொள்வதற்கான வசதிகளை வழங்குவதில் சவுதி அரேபியாவின் முயற்சிகளை ஈராக் அமைச்சர் பாராட்டினார். இரு நாடுகளின் உள்துறை அமைச்சகங்களுக்கிடையே பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது மற்றும் பரஸ்பர நன்மை பயக்கும் விவகாரங்கள் குறித்து அமைச்சர்கள் விவாதித்தனர். கூட்டத்தில் மூத்த அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். தேசிய போட்டித்திறன் மையம் மற்றும் அரசு நிறுவனங்களின் அறிக்கையின்படி I am D உலக போட்டித்தன்மை ஆண்டு புத்தகத்தில் அறுபத்தி ஏழு போட்டி நாடுகளில் சவுதி அரேபியா பதினாறாவது இடத்தில் உள்ளது. வணிக சட்டம் மற்றும் உள்கட்டமைப்பில் முன்னேற்றம் காரணமாக சவுதி அரேபியா ஜி டுவெண்டி நாடுகளில் நான்காவது இடத்தில் உள்ளது. வலுவான பொருளாதார செயல்திறன் மற்றும் அரசாங்க செயல்திறனை பேணுவதுடன் பதிமூன்றாவது இடத்திலிருந்து பனிரெண்டாவது இடத்திற்கு நகர்கிறது. வர்த்தக அமைச்சர் டாக்டர் மஜித் அல் கசாபி நாட்டின் பொருளாதார மாற்றத்தை அதன் வெற்றிக்கு காரணம் என்று கூறினார். பொருளாதார சீர்திருத்தங்கள் ராஜ்யத்தை இருபத்தி நான்கு முக்கிய குறிகாட்டிகளில் முதல் மூன்று இடங்களுக்கு உயர்த்தியுள்ளன. வேலைவாய்ப்பு வளர்ச்சி, சமூக ஒருங்கிணைப்பு மற்றும் பொருளாதார சீர்திருத்தங்கள் போன்ற முக்கிய துறைகளில் சவுதி அரேபியா உலக பட்டியலில் முதலிடத்திலும், டிஜிட்டல் மாற்றம், பங்குச்சந்தை மூலதனமாக்கல் மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றம் ஆகியவற்றில் இரண்டாவது இடத்திலும் உள்ளது. வர்த்தகம், பொருளாதார பின்னடைவு, அரசாங்கத்தின் அனுசரிப்பு, வேலையின்மை சட்டம் மற்றும் ஆரம்பகட்ட தொழில் முனைவோர் செயல்பாடு ஆகியவற்றில் உலகளவில் சவுதி மூன்றாவது இடத்தில் உள்ளது. சவுதி ஹெல்த் கேர் அமைப்பு பயணிகளுக்கு ஹஜ் பயணத்தின் போது ஆலோசனைகள், அவசரகால ஆம்புலன்ஸ் சேவைகள், உணவு மற்றும் மருந்து பாதுகாப்பு மேற்பார்வை உள்ளிட்ட விரிவான கவனிப்பை வழங்குகிறது. சவுதி உணவு மற்றும் மருந்து ஆணையம் உணவு பாதுகாப்பை நிர்வகிக்கிறது. வெகாயா பொது சுகாதார அபாயங்களை மதிப்பிடுகிறது. சுகாதார வசதிகளுக்கான மருத்துவ பொருட்களை நுப்கோ பாதுகாக்கிறது. சவுதி அரேபியா பயணிகளின் உடல்நலம் மற்றும் பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளிக்கிறது. மருத்துவமனைகள், மருத்துவ மையங்கள், மொபைல் கிளினிக்குகள், ஸ்மார்ட் பயன்பாடுகள், ஆம்புலன்ஸ் சேவைகள் மற்றும் ஆய்வகங்கள் மூலம் ஒருங்கிணைந்த சுகாதார சேவையை வழங்குகிறது. ஹஜ் காலத்தில் ஒரு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரம் பயணிகள் இந்த விரிவான திட்டத்தால் பயனடைந்துள்ளனர். நூற்று எண்பத்து மூன்று மருத்துவமனைகள், சுகாதார மையங்கள் மற்றும் ஆறு நடமாடும் கிளினிக்குகளில் முப்பத்தைந்தாயிரம் பணியாளர்கள் மற்றும் ஐந்தாயிரத்து ஐநூறு தன்னார்வலர்கள் பயணிகளுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் சுகாதார சேவையை வழங்குகிறார்கள். செஹாட்டி ஸ்மார்ட் போன் பயன்பாடு மற்றும் nine three seven call centre ஆகியவை ஹஜ் பருவத்தில் பயணிகளுக்கு மருத்துவ ஆலோசனைகள் மற்றும் தகவல்களை வழங்குகின்றன. மினாவில் உள்ள தனியார் துறை அறுபத்தி இரண்டு சுகாதார வசதிகள் மற்றும் அவசர கால புள்ளிகள் உட்பட பல்வேறு செயல்பாட்டு மாதிரிகள் மூலம் தன்னை மேம்படுத்திக் கொள்கிறது. மஷே ரயிலை பயன்படுத்தும் பயணிகளுக்கான அவசர சேவைகளையும் தனியார் துறை வழங்குகிறது. சுகாதார அமைச்சகம் அதன் இருபத்தைந்து சுகாதார மையங்களில் இரண்டை இயக்க தனியார் துறையுடன் கூட்டு சேர்ந்து சுகாதாரத்துறை மாற்றத் திட்டத்தின் இலக்குகளை அடைவதை நோக்கமாக கொண்டுள்ளது. புனித மெக்கா தலங்களில் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி ஸ்மார்ட் மெக்கா செயல்பாட்டு மையத்தின் திறன்களை சவுதி தரவு மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஆணையம் மேம்படுத்துகிறது. இது பயணிகளின் பாதுகாப்பையும் வசதியையும் உறுதிப்படுத்துகிறது. புனித வளாகத்திற்குள் அவர்களின் நடமாட்டத்தை எளிதாக்குகிறது. எஸ் டி ஏ ஐ ஏ நிரலாக்கம், தரவு மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஆகியவற்றை பயன்படுத்தி பணிப்பாய்வுகளை பகுப்பாய்வு செய்கிறது. ஹஜ் மற்றும் உம்ரா பயணிகள் மற்றும் கிராண்ட் மசூதிக்கு வருபவர்களுக்கு துல்லியமான பகுப்பாய்வை வழங்குகிறது. எஸ் டி ஏ ஐ ஏ பசீர் இயங்குதளமானது உள்துறை அமைச்சகத்துடன் இணைந்துள்ள ஒரு தொழில்நுட்ப முன்முயற்சியாகும். இது ஹஜ் மற்றும் கூட்டத்தை நிர்வகிப்பதற்கான அரசாங்க நிறுவனங்களுக்கு ஆதரவளிக்க செயற்கை நுண்ணறிவில் தேசிய வழிமுறைகளின் அடிப்படையில் தீர்வுகளை வழங்குகிறது. சவாஹர் இயங்குதளமானது வாகன இயக்கம் மற்றும் புனித தலங்களில் கூட்டத்தை நிர்வகித்தல், வாகன காத்திருப்பு நேரம், சிதறல் குறிகாட்டிகள் மற்றும் பயணிகள் நடத்தை பற்றிய தரவுகளை வழங்குதல், சிதறல் திட்டங்களை செயல்படுத்துதல் மற்றும் பயணிகளை கணக்கிடுதல் ஆகியவற்றில் அதிகாரிகளுக்கு உதவுதல் போன்ற மேம்பட்ட பகுப்பாய்வுகளை வழங்குகிறது. சவுதி அரேபியாவின் தேசிய தரவு மற்றும் செயற்கை நுண்ணறிவு இயக்குநரான எஸ் டி ஏ ஐ ஏ அரசாங்க நிறுவனங்களின் ஹஜ் நிர்வாகத்திற்காக மெக்கா மற்றும் புனித தலங்களில் ஒரு ஸ்மார்ட் டிஜிட்டல் அமைப்பை உருவாக்குவதற்கு அதிக முதலீடு செய்துள்ளது.
இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு இருபத்தி இரண்டு ரூபாய் இருபத்தி எட்டு காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு எண்பத்தோரு ரூபாய் முப்பத்தைந்து காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்து மூன்று ரூபாய் ஐம்பத்து மூன்று காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு முன்னூற்று ஐந்து ரூபாய் ஐந்து காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஏழு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் இருநூற்று அறுபத்து ஒன்பது ரியால்கள், ஒரு பவுன் இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தி இரண்டு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் ஐம்பத்து மூன்றாயிரத்து நூற்று இருபது ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்கு சவுதி தமிழ் மீடியா சேனலுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை தங்களுக்காக வாசித்தளித்தது அருணா பாண்டியராஜ். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினம்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.